வணக்கம் நண்பர்களே. மேடை பேச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய கலை. எல்லாருக்கும் அந்த கலை கை வந்துடாது. ஏன்னா மேடையில் நின்று பேசுறதுல இரண்டு வகை இருக்குது. ஒன்று, நல்ல தமிழில் அடுக்கு மொழியில் தங்கு தடையின்றி வந்து சரளமாக பேசி எதிரில் இருக்கிறவங்கள கட்டி போடுறது ஒரு வகை. இன்னொன்று, மனசில் இருக்கிறத எளிய தமிழில் என்ன மக்கள் மொழியோ அந்த மொழியில் வந்து சரளமாக பேசி சுவாரஸ்யமான சம்பவங்களோடு வந்து அதை சொல்லி எதிரில் இருக்கும் அந்த ஆடியன்ஸை வந்து கட்டி போடுறது. இந்த இரண்டு தான் பேச்சுக்கலை. இந்த இரண்டு வகை பேச்சுக்கலையிலுமே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருந்திருக்காங்க. பேரறிஞர் அண்ணா, கலைஞர் இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அந்த அந்த மாதிரியான பேச்சுக்களில். இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவங்கெல்லாம் வந்து மக்கள் மொழியில் மக்களுக்கு என்ன நெருக்கமான மொழியோ அந்த ஸ்லாங்கில் பேசி அவர்களில் ஒருவராக தங்களை உணர வச்சு அவங்கள அப்படியே வந்து உக்காந்த இடத்த விட்டு அசையாமல் பண்ணக்கூடிய பேச்சாளர்கள் அவங்கெல்லாம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா Superstar Rajinikanth அவர்களை நம்ம தாராளமாக சொல்லலாம். இந்த கடந்த 50 ஆண்டு கால அந்த இதை எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொன்னோமே, இந்த பெருமக்கள் இருந்த அந்த காலகட்டத்திலும் சரி, அதற்கு முந்தைய காலகட்டம் ஒன்று, அதற்கு பிறகு அதாவது எம்ஜிஆர், கலைஞர் இவங்கெல்லாம் இருந்த காலகட்டத்திலேயே கூட வந்து இந்த பேச்சாற்றலில் எல்லோரையுமே வந்து கட்டி போடுகிற அளவுக்கு ஒரு வசியம் மிக்க ஒரு பேச்சாளராக திகழ்பவர் Superstar Rajinikanth. அதுலேயும் கூட அவர் 90களுக்கு பிறகு, அதுக்கு முன்பும் கூட வந்து அவர் மேடைகளில், அதாவது அவருக்கு தமிழ் வந்து சரியாக வராதுன்னு எல்லாம் அவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்த காலத்திலேயே வந்து அவர் மேடையில் ஏறி வந்து மைக்கு பிடிச்சி அவர் 10 நிமிஷம் வந்து பேசி ரசிகர்களுடைய கைத்தட்டலை அள்ளி இருக்கார். அதாவது 70களின் இறுதி, 80களின் ஆரம்பம். ஆனால் 90கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தேர்ந்த பேச்சாளர் ஆயிட்டார். மேடைகளில் வந்து அதிக நேரம் பேசக்கூடிய அளவுக்கு வந்து, ஏன்னா மேடையில் 10 நிமிஷம் தொடர்ந்து பேசுறதுங்கிறதே ஒரு பெரிய சாதனை. இப்போ அந்த யூடியூப் வந்த பிறகு அந்த யூடியூப்ல பேசுகிறாங்கல்ல யூடியூப் பேச்சாளர்கள், அவங்களே வந்து 10 நிமிஷம் தொடர்ச்சியாக பேசுறதுங்கிறது மிகப்பெரிய சவால் அவங்களுக்கெல்லாம். ஸோ அது மாதிரி இந்த மேடைங்கிறது அது இன்னும் பெரிய ஒரு ஒரு கேன்வாஸ் இல்லையா, அதில் வந்து தொடர்ச்சியாக 10 நிமிஷம் பேசுறதுங்கிறதே பெரிய சாதனை. இவர் வந்து நின்னார்னா 1 மணி நேரம் அசராம வந்து பேசுகிறாரு. இந்த 1 மணி நேரத்தில் ஒரு செகண்ட் கூட நீங்கள் பார்வையை அந்த மேடையிலேருந்து திருப்பாத அளவுக்கு அவருடைய பேச்சு அவ்வளோ வசீகரமாக அமையுது. தொடர்ச்சியாக நம்ம பல மேடைகளில் பார்த்துருப்போம். மிக சமீபத்திய மேடை அப்படின்னா ஜெயிலருடைய இசை வெளியீட்டு விழா, அப்புறம் வேட்டையினுடைய இசை வெளியீட்டு விழா, அதற்கு முந்தைய பொன்னியின் செல்வன் இசை வெளியீட்டு விழா. இது எல்லாமே வந்து ரிமார்க்கபிள் ஸ்டேஜ் ஸ்பீச் அப்படின்னு சொல்லலாம். டெரிஃபிக்கான ஒரு பேச்சாக கொடுத்திருந்தார் ரஜினி சார். இப்போ அந்த வரிசையில் சனிக்கிழமை, அதாவது சாரி வெள்ளிக்கிழமை கலைவாணர் அரங்கத்தில் நடந்த Velpari அந்த நூலுடைய 1,00,000 பிரதிகள் விற்ற அந்த சாதனை விழா, அந்த விழாவில் வந்து Rajinikanth கலந்துக்கிறார் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த விழாவில் Rajinikanth கலந்து கொண்டு அவர் பேசிய பேச்சு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய வைரல் கண்டென்ட்டாக மாறி இருக்கு. அவர் அப்படி ஒன்றும் சர்ச்சையாக எதுவும் பேசிடல, அல்லது பரபரப்பான விஷயம் எதுவும் பேசிடல. ஆனால் அவர் பேசின விதம் அந்த மக்களை வந்து அந்த அரை மணி நேரத்துக்கு மேலே அவர் பேசினார். இதில் வந்து அங்கே வந்திருந்த அத்தனை வகையான அந்த பார்வையாளர்களையும் அவர் கட்டி போட்ட விதம் இருக்க, ஆன்லைனில் வந்து அவ்வளோ பேர் கொண்டாடுறாங்க. இவர் வந்து பேச்சுக்கலையின் உச்சம்னா அது Superstar Rajinikanth தான். பேச்சுக்கலையில் வந்து அவர் ஒரு எவரெஸ்ட்டு. தன்னை வந்து தாழ்த்தி கொண்டு மற்றவர்களை உயர்த்தி பேசி அதில் ஸ்கோர் பண்ணுறதுல வந்து இவரை மிஞ்ச ஆளே கிடையாது. Self ட்ரோல்னு சொல்கிறாங்கல்ல, சுய பகடி, தன்னைத்தானே வந்து ட்ரோல் செஞ்சுக்கிறது. அதை வந்து எப்படி எந்த அளவுக்கு செஞ்சா ரசிக்க முடியும், எந்த அளவுக்கு செஞ்சா இவருடைய புகழ் இன்னும் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறத வந்து பக்காவா தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு கலைஞர் அப்படின்னு சொன்னா அது வந்து Superstar Rajinikanth தான். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், Rajinikanth அவர்கள் கேமராவுக்கு பின்னாடி தான், கேமராவுக்கு முன்னாடி நிற்கிறாரு. கேமரா அந்த பக்கம் அது எப்படி தெரியும் அப்படிங்கிறத உணர்ந்த ஒரு கலைஞர், ஒரு அரிய கலைஞர் யாருன்னா அது ரஜினி சார் தான். இங்கே வந்து அவர் நடிக்கிறார்ல, இந்த நடிப்பு அந்த ஸ்க்ரீனில் என்னமா தெரியும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதை புரிஞ்சு வச்சிருக்கிற கலைஞர்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். எம்ஜிஆருக்கு அப்புறம் பார்த்தா அது வந்து Superstar Rajinikanth தான் அப்படின்னு சொல்லுவாங்க திரையுலகத்தில். அது ஒரு அபூர்வமான கலை. அது போல இந்த பேச்சு கலையில எதிரில் இருக்கிற அந்த ஆடியன்ஸ் யார் யார், அதாவது இப்போ அவர் போய் வந்து சினிமா விழா கிடையாது, சினிமா கண்டென்ட் கிடையாது, அது ஒரு இலக்கிய விழா. இலக்கிய ஆர்வலர்கள் நிறைய பேர் வந்திருப்பாங்க, இலக்கியவாதிகள் நிறைய பேர் அங்கே இருந்தாங்க, பெரிய பெரிய சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், இவங்கெல்லாம் நிறைந்த சபை அது. ஸோ அந்த மாதிரி ஒரு சபையில போய் பேசும்போது அவர்கள் அனைவரையும் இவர் பக்கம் அவர் பக்கம் வசப்படுத்தணும். அதே நேரம் அவர்கள் யாருமே ஒரு துளி அளவு கூட குறை சொல்ல முடியாத ஒரு பேச்சை வந்து அது அமையணும். யோசிச்சு பாருங்க, அது எவ்வளோ பெரிய சவால். அதை ஜஸ்ட் லைக் that வந்து Rajinikanth நேற்று வந்து செஞ்சிருந்தார். அந்த 33 நிமிட அந்த பேச்சை வந்து அப்படி மெய் மறந்து கேட்டாங்க எல்லாருமே. நீங்கள் அந்த அரங்கத்தில் ரஜினி பேசும்போது அங்கிருந்தவர்களுடைய அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும். மேடையில் இருந்தவர்களும் சரி, மேடைக்கு கீழே இருந்தவர்களும் சரி, அத்தனை பேரும் வந்து கட்டி போட்ட மாதிரி உட்காந்துருந்தாங்க. அப்படி ஒரு கரகோஷம், அந்த அளவுக்கு ஒரு விசிலு.
இப்படியெல்லாம் வந்து ஒருத்தர் பேச முடியுமாங்கிற அந்த அளவுக்கு வந்து அவர் பேச்சு அமைந்தது. ஏற்கனவே வந்து ரஜினிக்கு இந்த மாதிரி மேடை புதுசு இல்லை. அவர் ஏற்கனவே 2011 அவர் வந்து உடல்நலம் சரியில்லாமல் போய் சிகிச்சை பெற்று வந்த பிறகு சில மேடைகளில் அரிதாக கலந்துக்கிட்டார். அதில் ஒரு மேடை வந்து அவர் எஸ்.வி. முத்துராமன் ஏற்பாடு பண்ணது முதல் மேடை, அதில் கலந்துக்கிட்டார். அதன் பிறகு வந்து எஸ். ராமகிருஷ்ணனுக்கு இயல் விருது கொடுத்துருந்தாங்க. அந்த விருதுக்கு பாராட்டு விழா ஒன்று நடந்தது காமராஜர் அரங்கத்தில். அந்த விழாவில் வந்து Rajinikanth கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேசினார். அந்த 1 மணி நேர பேச்சு வந்து அங்கிருந்த அத்தனை எழுத்தாளர்களையும் இலக்கியவாதிகளையும் வாயடக்க செஞ்சிருச்சு. அதில் எஸ். ராமகிருஷ்ணன் வந்து உச்சகட்டமாக சொன்னது என்னன்னா, அவரை ஒரு தாய்க்கு சமமாக, தாயுடைய அன்புக்கு சமமாக வந்து அவருடைய அந்த பேச்சையும் அவருடைய அரவணைப்பையும் வந்து அவர் நெகிழ்ந்து போய் குறிப்பிட்டார் எஸ். ராமகிருஷ்ணன். அதன் பிறகு அவர் இந்த ஒரு இலக்கிய விழா இதில் கலந்துக்கிறாரு. இந்த விழாவிலும் அவருடைய பேச்சு அந்த நூலின் எழுத்தாளரை வந்து திகைக்க வச்சிருந்தது. அவர் வந்து suvenkatesan பேசுனது அந்த ஏற்புரையில் வந்து ரஜினியை பற்றி அவர் தெரிவித்த கருத்துக்கள் எல்லாம் வந்து ரஜினி வந்து எந்த மேடையாக இருந்தாலும் அந்த மேடையை தன் மேடையாக்கி கொள்வதில் அவரை விட ஒரு கைத்தேர்ந்த ஒரு கலைஞர் வந்து யாரும் இல்லை அப்படிங்கிறத நேற்றைய அந்த பேச்சு வந்து நிரூபிச்சது. அந்த பேச்சில் ஹைலைட் என்னன்னா, அவர் வந்து தன்னை Self Troll செஞ்சுக்கிறார். எப்படி செஞ்சுக்கிறாரு? இதை வந்து ரஜினியை வந்து ஒரு டைரக்டர், அவர் வந்து ராம்கோபால் வர்மா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த ஆள் வந்து என்ன பேசினாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேட்டி, அது ராம்கோபால் வர்மா பேட்டியில் ரஜினி வந்து கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷனில் நடக்கிறது ஒரு நடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருப்பார். அதை வந்து இங்கே சொல்கிறார், 75 வயசில் ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷனில் நடக்கிற ஒரு நடிகரான என்னை போய் எதுக்கு இந்த விழாவுக்கு கூப்பிட்டாங்க? ஏன்னா மிகச்சிறந்த அறிவாளிகள், நிறைய நல்ல பேச்சாளர்களான நடிகர் சிவகுமார், கமல்ஹாசன் இவங்கள மாதிரி ஆட்களை கூப்பிட்டுருக்கலாம், என்ன ஏன் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தன்னைத்தானே சுய பகடி செஞ்சுக்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா PV Narasimha Rao, முன்னாள் பிரதமர் PV Narasimha Rao மிக திறமையான ஒரு பிரதமர். அவர் கிட்டத்தட்ட 14 மொழிகள் அறிந்த பிரதமர். அந்த பிரதமரை வந்து அவர் சந்திக்கும் போது அவர்களுக்குள் நடந்ததை வந்து அவர் இந்த மேடையில் பகிர்ந்துக்கிறார். அவர் வந்து பிரதமர் நரசிம்மராவை வந்து 3 முறை சந்திச்சிருக்கார். அது வந்து 96ல் அவர் அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை இருந்தது. பல கட்சிகள் அவரை வற்புறுத்தினாங்க. அப்போ தான் வந்து அவர் திமுக கூட்டணியை ஆதரிச்சார். அதுக்கு முன்பு அவர் நரசிம்மராவை சந்திச்சார். அப்போ நரசிம்மராவ் சொன்னது என்னன்னா, நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளரை நிற்கிறதா இருந்தால் நான் கூட்டணிக்கு போகிறேன், ஜெயலலிதா கிட்ட நான் கூட்டணிக்கு போகல, நீங்கள் நில்லுங்க, உங்களுக்கு காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் வேட்பாளரை நீங்களே முதல்வராக நில்லுங்க அப்படின்னு தான் நரசிம்மராவ் சொன்னார்.
அதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டார் ரஜினி. ஆனால் அதன் பிறகு வந்து அவங்களுக்குள்ள பர்சனலாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் பேசுனதை வந்து அந்த இடத்துல சொல்கிறார். Rajinikanth ஓட ரேஞ்ச் என்ன, ரஜினியோட பின்னணி என்ன, ரஜினியோட அரசியல் எப்படிப்பட்டது, அவர் எந்த மாதிரியான தலைவர்கள் கூட பழகினார் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இருக்கிற வாட்ஸ்அப் பசங்களுக்கெல்லாம் தெரியாது. அதனால் அதை வந்து அது மிகப்பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி, அது ஹிஸ்டோரி, அவரோட கதை வந்து பெருசு. அதில் ஒரு சின்ன பீஸ் தான் வந்து அவர் இன்னைக்கு நேற்று வந்து பேசுனது. அதில் நரசிம்மராவை என்ன, நரசிம்மருடைய பர்சனல் பக்கம் யாருக்குமே தெரியாது இல்லையா? அவர் இவர்கிட்ட என்ன பகிர்ந்திருக்கார் பாருங்க. நான் வந்து 3 ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கேன், அதில் கொஞ்சம் மாடுகள் இருக்குது, அதை பார்த்துக்க ஒரு பண்ணையாள் இருக்கார், ஒரு சமையல்காரர் இருக்கா. என்னுடைய இப்போ இந்த பிரதமர் பதவி முடிஞ்ச பிறகு நான் அங்கே போய் உட்காந்து அந்த பண்ணை வீட்டில் வந்து என்னுடைய இறுதி நாட்களை கழிக்க போகிறேன். ஒரு 800 புத்தகங்கள் வந்து எனக்கு பிடிச்ச புத்தகங்கள் நான் வச்சுருக்கேன், அதை படிச்சுக்கிட்டே அந்த காலத்தை கழிக்க போகிறேன் அப்படின்னு நரசிம்மராவ் 96ல் சொன்னதை ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 40 வருஷம் இருக்குமா, 30 வருஷம் கழித்து வந்து ரஜினி இன்னைக்கு சொல்கிறாரு, நானும் கூட எனக்கும் கூட அந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குது, அப்படி படிக்கணும்னு நினைக்கிற புத்தகங்களில் ஒன்றா இந்த வேல்பறையை நான் வச்சுருக்கேன் அப்படின்னு அவர் வந்து அங்கே குறிப்பிடுறார். இன்னும் பல விஷயங்கள் அதில் அந்த துரைமுருகனை வந்து அவர் கிண்டல் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் எதிர்வினை ஆற்றினாங்களே, அந்த ஃபங்க்ஷனில் அவர் என்ன பேச நினச்சிருந்தாருங்கிறத இந்த இடத்துல சொல்லும்போது வந்து உண்மையாகவே அது, ஆனால் அன்னைக்கு அதை பேசிட்டு இருந்தாருன்னா அதன் பிறகு பெரிய சர்ச்சையெல்லாம் கூட எழுந்திருக்க வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கோம். அதை அவர் அன்னைக்கு பேசாமல் விட்டுட்டேன், அதனால எச்சரிக்கையாக பேசு அப்படின்னு என்ன நானே சொல்லிக்கிட்டு தான் அந்த விழாவுக்கு வந்தேன் அப்படிங்கிறத ரஜினி ரொம்ப அழகாக தெரிவிச்சிருந்தார். இந்த Vikatan அந்த விழாவுக்கு ரஜினி வராரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த விழா எப்படிப்பட்ட சக்ஸஸ் ஆகுங்கிறத நான் பல நண்பர்கள்ட்ட சொன்னேன். அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி விழாவாக மாறும் அப்படிங்கிறது. ஏன்னா 1 லட்சம் புத்தகம் விற்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை. 1000 புத்தகம் விற்கிறதுக்குள்ளேயே அவங்க நாக்கு தள்ளுது. இதில் 1 லட்சம் பிரதிகள் அந்த புத்தகம் வெளியே விற்றுருக்கு. மிகப்பெரிய ஒரு புத்தகம் அது. அந்த சாதனை வந்து பெருசாக போய் ரீச் ஆகணும் அப்படின்னு சொன்னால் இந்த சாதனையாளர் போய் அங்கே நின்னாதான் முடியும். அதை சரியாக கணிச்சு தான் வந்து ரஜினி சாரை கூப்பிட்டுருக்காங்க. அவரும் வந்து அந்த விழாவில் அது மிகச்சிறப்பாக பண்ணிட்டாரு. அதுலேயும் Vikatan வந்து அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவருக்கு குழி வெட்டுறது, அவரை எந்த அளவுக்கு வந்து காயப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத அவர் சிரிச்சுக்கிட்டே வந்து வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அந்த மேடையில் சொல்லிட்டார். ஏன்னா நம்ம இங்கே ரஜினி ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மிகப்பெரிய மனக்குறை Vikatan மேலே. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ரஜினியை வச்சு பணம் பார்க்குறாங்க, ரஜினியை வச்சு அட்டைப்பட கட்டுரை போடுறாங்க, தொடர்ச்சியாக வந்து அவரை பற்றி எதையாவது ஒன்று எழுதுறாங்க. எப்படா சமயம் கிடைக்குன்னு பார்த்து வந்து அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணுறதும் அந்த Vikatan தான். அதனால விகடனே வாங்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து மக்கள் ரொம்ப கொதிச்சு போயிருந்தாங்க. குறிப்பாக 2006 2007 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா Vikatan வந்து ரஜினி அவர்களை மையப்படுத்தி கிட்டத்தட்ட 147 இதழ்களில் வந்து அவரை பற்றிய கட்டுரைகளை வந்து அட்டைப்பட கட்டுரையாக வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒரு ஆண்டில் ஆனந்த Vikatan ஜூனியர் விகடனா 147 கவர் ஸ்டோரிஸ், அட்டைப்பட கவர் ஸ்டோரிஸ் வெளியிட்டு விற்பனையை வந்து பெருக்கியிருக்காங்க. அந்த காலகட்டம் பரபரப்பானது. அது சிவாஜி, குசேலன், எந்திரன் இந்த மாதிரியான படங்கள் வந்த அந்த காலகட்டம். அந்த நேரத்தில் வந்து இவங்க ரஜினி தான் வந்து அவங்களுக்கு பாயிண்ட் ஆஃப் அந்த சேலோட மையப்புள்ளியே வந்து Rajinikanth தான். அவங்க பத்திரிகை விற்பனை உயர்ந்ததுக்கு காரணம் ரஜினி தான். இதை நான் சொல்லலை, நீங்கள் இணையத்தில் போய் தேடினீங்கன்னா தெரியும். அன்னைக்கு வந்து பிளாக் காலம் அது. இந்த பிளாகர்ஸ் பல பேரும் வந்து இதை மிகப்பெரிய ஒரு Vikatan மேலே ஒரு மிகப்பெரிய குறையா விமர்சனமாக வந்து முன் வச்சாங்க. அந்த நேரத்தில் ரஜினி ரசிகர்கள் பல பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் இனி Vikatan வாங்க மாட்டோம், விகடனை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுத்தாங்க. அப்போ நாம் ஒரு இணையதளம் நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ கூட அந்த இணையதளம் இருக்குது, Envazhi சினி Envazhi அப்படின்ட்டு. அந்த இணையதளத்திலே வந்து அந்த கேம்பெயின், ஒரு கேம்பெயின் மாதிரி அதை நம்ம பண்ணோம், விகடனை புறக்கணிப்போம், நான் Vikatan வாங்குறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ரஜினியை டேமேஜ் பண்ணுற மாதிரியான கட்டுரைகள், ரொம்ப கடுமையாக காயப்படுத்தக்கூடிய கட்டுரைகள் அந்த காலகட்டத்தில் ரஜினிக்கு எதிராக இதே பத்திரிகையில் வெளியாச்சு. அது அந்த நேரத்தில் எல்லாம் கொதிச்சு போய், ஏன் தலைவர் வந்து ஏன் வந்து அந்த பத்திரிகைக்கு எதிராக வந்து எதுவும் செய்யவும் மாட்டேங்கிறாரு, ஆனால் அவங்களுக்கே பேட்டியும் கொடுக்குறாரு, அவங்க ஃபங்க்ஷன்லேயும் போய் கலந்துக்கிறாரு, இது என்ன இது கொஞ்சம் கூட சரியில்லையேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கொதிச்சு போய் இருந்தாங்க. அவர்களுடைய உணர்வுகளை எல்லாம் சேர்த்து வச்சு மேடையில், அவர்கள் மேடையிலே வந்து ரஜினி அவர்கள் தெரிவித்திருந்த மாதிரி தான் அந்த பேச்சை வந்து நான் பார்க்குறேன். அதே போல் ரஜினியினுடைய வாசிப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அருமையாக வந்து அதில் சொல்லியிருந்தார். ரஜினியோட மகள், இளைய மகள் சௌந்தர்யா வந்து அப்பாவுக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு வந்து ஒரு இதில் சொல்லி அது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. ரசிகர்களுக்கு கூட மிகுந்த மன வருத்தத்தை அது கொடுத்தது. ஆனால் ரஜினி எப்படிப்பட்ட பேச்சாளர், எந்த காலத்திலிருந்து அவர் தமிழ் படிக்கிறாருங்கிறத அவர் வாயாலே மேடையில் சொல்லிட்டார். எந்த காலத்திலிருந்து படிக்கிறாருன்னா 1975லிருந்து. 74இல் தான் அவர் கே பாலச்சந்திர சந்திக்கிறாரு. அந்த 74லேயே பாலச்சந்தர் அவர் கொடுத்த அட்வைஸை, தமிழை ஒழுங்காக படிச்சுட்டு வா, உன்னை எங்கேயோ கொண்டு போறேன் அப்படின்னு சொன்னது 74ல. அப்ப இருந்து அவர் தமிழ் படிக்க ஆரம்பிக்கிறார். அவர் பாலச்சந்தர் படத்தில் நடிக்கும் போது வந்து தமிழ் வந்து அவருக்கு நன்றாக படிக்க வருது. அவர் முதல்ல படிச்சதே எது, ஜாவர் சீதாராமனுடைய கதையன்னு சொல்றாரு. ஜாவர் சீதாராமன்னா யாரு அப்படின்னு கேட்பீங்க. அவர் ஒரு நடிகரும் கூட. பட்டணத்தில் பூதம் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கும், அதுல பூதமா நடிச்சிருக்கிறவர் தான் வந்து இந்த ஜாவர் சீதாராமன். அவருடைய நூல் தான் வந்து அந்த உடல் பொருள் ஆனந்தி அப்படின்ற ஒரு மர்ம கதை. அது பின்னாளில் வந்து குமுதத்தில் மறுவெளியீடாக கூட வந்தது அந்த கதை. ஸோ தமிழில் அவர் ஆரம்பிச்சது எங்கேருந்து பாருங்க, அங்கிருந்து தொடர்ச்சியாக பல பேர் பல நாவல்கள் பல எழுத்தாளர்களை அவர் வந்து கரைச்சி குடிச்சிருக்கார். அவருடைய அந்த தமிழ் எழுத்தாளர்கள் லிஸ்ட்டு பாருங்க, ஜாவேர் சீதாராமன்ல இருந்து SV வெங்கட்ராமன்ல இருந்து தி ஜானகிராமன், ஜெயகாந்தன், சாண்டில்யன், கல்கி. அவருடைய அந்த வாசிப்பு அந்த எந்த அளவுக்கு வந்து விஸ்தாரமானது, எந்த அளவுக்கு தமிழ் எழுத்தாளர்கள் வந்து அவர் மனசுல இடம் பிடிச்சிருக்காங்கன்றதுக்கு அவருடைய இந்த பேச்சு ஒரு உதாரணம். எந்த காலத்திலிருந்து எடுக்கிறார் பாருங்க, பழைய நாவல்கள், அதாவது 1900 அந்த ஆரம்பத்தில் வந்த நாவல்கள்ல இருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் ராஜேஷ்குமார் வரைக்கும் வந்து அவர் அங்கே பட்டியல் போடுறாரு. அதை கேட்டு வந்து suvenkatesan வந்து பிரமிச்சு போய் தன்னுடைய உரையில சொல்றாரு, அவருடைய பட்டியல் பாருங்க, அவருடைய எழுத்தாளர்கள் அவர் எந்தெந்த மாதிரியான எழுத்துக்களை வாசிச்சிருக்கான்னு பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கு. அவர் குறிப்பிட்ட ஒரு கன்னட எழுத்தாளர் தான் வந்து இவர் suvenkatesan வந்து இந்த Velpari எழுதுறதுக்கே தூண்டுதலா இருந்திருக்கார். அப்படின்னா ரஜினியுடைய வாசிப்பு அந்த அனுபவம், அவர் வாசிக்கிற அந்த பரப்பு இருக்கு, அது எவ்வளவு பெருசு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மேடை வந்து இன்னொரு வாய்ப்பா இருந்திருக்கா. அவருக்கு தமிழ் தெரியுமா தெரியாதா, தமிழ் எழுதுவாரா மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அவங்க மகள்கள் என்ன சொல்றது, இதை நம்மளே இனி எந்த இது நேரில் பார்த்து அத்தனை பேரும் வந்து புரிஞ்சிருப்பாங்க ரஜினி எப்படிப்பட்டவர். அவருக்கு வந்து எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க தான் ஆபத்தானவங்க, அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். ரஜினி அந்த மாதிரி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அண்ணன் சிவகுமாருக்கு தெரியும், கமலஹாசனுக்கு தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னா அவர்களை விட அதிகமான தகவல்கள் இவர்கிட்ட இருக்கு, அவர்களை விட அதிகமான வாசிப்பு அனுபவம் இவருக்கு இருக்கு. அதை வந்து அவர் சொல்ற விதம் இருக்கு பாருங்க, அது வந்து அந்த அடக்கத்துல தான் வந்து அவர் இமயமலை அளவுக்கு உயர்ந்து நிற்கிறார். யார் ஒருவர் இந்த மாதிரி தன்னை சுய பகடி செய்து கொண்டு தன்னை தாழ்த்தி கொண்டு மற்றவர்களை உயர்த்துகிற போது அந்த தன்னை தாழ்த்துகிறார அவர் இவங்களெல்லாம் விட இமயம் அளவுக்கு வந்து உயர்ந்து நிற்பார். ரஜினி சார் வந்து இந்த 50 ஆண்டு காலமாக இந்த பாணியைத்தான் வந்து அவர் கடைபிடிக்கிறார். இப்போ வரைக்கும் வந்து தன்னை வந்து எந்த இடத்துலையும் அவர் முன்னிலைப்படுத்துறதில்ல, தன் படங்களை எந்த இடத்துலையுமே வந்து பிரமாதமா பேசுறதே கிடையாது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ரஜினி சார் அந்த ஜெயிலர் பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல, ஆனா அனுபவத்தை தான் பேசினார். வேட்டையனை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல, அவருடைய அனுபவங்களை பேசினார். இப்பயும் கூட இப்ப கூலி படத்துக்கான மேடை வரும்போது அந்த மேடையிலும் அவர் கூலியை பற்றி பேச மாட்டாரு. இந்த கூலி படத்தில் அவர் கமிட் ஆனது, அவருக்கான அனுபவங்கள், அந்த படத்தில் பணியாற்றர்களுடைய பெருமைகள், இதைத்தான் வந்து அந்த இடத்துல பேசுவார். இதுதான் ரஜினியினுடைய ஸ்டைலு. அந்த ஸ்டைல் தான் வந்து அவரை என்னைக்குமே வந்து நிரந்தர சூப்பர் ஸ்டாரா அந்த சிம்மாசனத்தில் வந்து உட்காத்தி வச்சிருக்கு.